இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிவன் கண் கூடையோட அடிபாகம்.
சிவன் கண் கூடைக்கு ஃபஸ்ட்டில் ஒயர் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுதான் வந்து ரன்னிங் ஒயரு. ஃபஸ்ட்டில் ஜாயின் பண்ணும்போது இந்த சைடில் இருக்கணும். இது வந்து சாதா நாட்டு. நெக்ஸ்ட் வந்து சிவன் கண் நாட்டு. சிவன் கண் நாட்டுக்கு வந்து இந்த ஒயர் இப்படி வச்சுட்டு இந்த ஒயரை இப்படி மடித்து இந்த ஹோல்ஸ் உள்ள விட்டுட்டு இப்போ இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோல்ஸில் விட்டு இழுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்குது, இழுத்துக்கினா டைட்டாகிடும். இதுதான் வந்து சிவன் கண் நாட்டு சரியாக போச்சு. நெக்ஸ்ட் வந்து சாதா நாட்டு. இது சிவன் கண் நாட்டு. சாதா நாட்டு போட்டுட்டேன், சிவன் கண் நாட்டு. ஏன் இதை போடுறேன்னா, ஒயர் கூடையில் ஃபஸ்ட்டில் போடும்போது வீடியோவில் சரியாக பதிவாகலை. அதனால் மீண்டும் ஒரு முறை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு வேறு ஒரு ஒயரை வச்சு போட்டு காமிக்கிறேன்.
4 அடி அளவு வச்சு க்ரீன் கலரில் 12 ஒயரும் சேண்டல் கலரில் 8 ஒயரும் எடுத்து கட் பண்ணி ஒரு சின்னதாக சிவன் கண் கூட போட்டிருக்கிறேன். அடிபாகம் மட்டும் இந்த பகுதியில் வீடியோவாக போட்டிருக்கேன்.
ரெண்டாக மடித்து இந்த ஒயரை இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோல்ஸில் சொருகி வச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து டைட் பண்ணிக்கணும் நல்லா. அடுத்து சாதா நாட் போடணும். இந்த ஒயரை இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த ஒயரை எடுத்து இப்படி மடித்து இந்த ஹோல்ஸில் சொருகி விடணும். போய் இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோல்ஸில் சொருகி எடுத்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். ஒரு பிஸ்கெட் நாட்டு, ஒரு சிவன் கண் நாட்டு. இப்போது நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலர் கொடுக்கணும். ஃபஸ்ட்டில் சாதா நாட்டு, அப்புறம் சிவன் கண் நாட்டு. இந்த ஒயரோட 20வது ஒயர் முடிய போகுது. மொத்தம் 4 அடி அளவு வச்சு 20 ஒயர் கட் பண்ணி எடுத்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டாவது வரிசை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அடியில் வந்து இதுக்கப்புறம் ஒரு 3 வரிசை போட வேண்டி வரும். ஆனால் இந்த சுத்து ஒயரில் அந்த 3 வரிசைக்கு உண்டான ஒயரை கம்மி பண்ணிக்கின்னு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சாதா நாட்டு இருக்குது. இப்போ சிவன் கண் நாட் போடணும். இப்போ இந்த ஒயரை இப்படி மடித்து விட்டுட்டு இந்த ஒயரை இந்த ஹோல்ஸில் சொருகி மீண்டும் இதை எடுத்து இந்த ஹோல்ஸில் சொருகி டைட் பண்ணிக்கணும். ரெண்டாவது சாதா நாட் போடணும். மூணாவது வரிசை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது வந்து சென்டர் பாயிண்ட்டுக்காக இந்த முடி போட்டு வச்சுருக்கிறேன். அளவு இது வந்து சிவன் கண் நாட்டு. இப்போ சாதா நாட் போடணும். இதில் இப்போ சிவன் கண் நாட்டு இந்த ஒயர் சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து இந்த சைடு 4 வரிசை போட்டிருக்கேன். ஒரு வரிசை எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்னு பார்டர் மாதிரி ஒரு வரிசை சேண்டல் கலரில் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதுதான் வந்து சென்ட்ரு பாயிண்ட்டு. இந்த பக்கம் க்ரீன் கலரில் 3 வரிசையும் சேண்டல் கலரில் ஒரு வரிசையும் போட்டால் இந்த பக்கம் அடி முடிஞ்சு போயிடும். இப்போது இது வந்து சாதா நாட்டு தான். அடுத்து சிவன் கண்ணு, அதுக்கப்புறம் சாதா நாட்டு, அந்த மாதிரியே போட்டுக்கினே போகணும்.
அடி வந்து போட்டு முடிச்சாச்சு. சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து இந்த பக்கம் 4 வரிசை, இந்த பக்கம் 4 வரிசை போட்டிருக்கேன். 3 வரிசை தான் போடலான்னு இருந்தேன். பார்ட்ரு மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு சாண்டல் கலரு இந்த பக்கம் ஒரு வரிசை, இந்த ஒரு பக்கம் ஒரு வரிசை போட்டிருக்கிறேன்.